கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைதிலி கோயிலில் நடந்த விஷயத்தை வந்து உடனே ஜானகி அம்மாட்ட சொல்கிறாங்க. ரேவதியோட புருஷன் தான் கார்த்தின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜானகி அம்மா சந்தோஷப்படுறதா இல்லை அதிர்ச்சி அடைகிறதா ஒன்றும் புரியல. எப்படியோ தீபா கேட்டுக்கிட்ட மாதிரியே மாப்பிள்ளை தம்பி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும் மைதிலிங்கிறாங்க ஜானகி. கார்த்தி, அருண், பாட்டி இவங்கெல்லாம் காட்டுக்கு வந்திருக்கிறத ரேவதி மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே நடக்கிற காரியத்தையெல்லாம் பார்த்துட்டு ரேவதி ஒரு பக்கம் அழுகுறாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறமா பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க ரேவதி, பாட்டி என்கிட்ட எந்த உண்மையும் நீங்கள் மறைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்கள். ராஜா தான் உங்கள் பேரனா, அவரு தான் கார்த்தியான்னு கேட்குறாங்க. பாட்டி மறுக்கவும் முடியாமல் மறைக்கவும் முடியாமல் ஆமாம்மா அவன் தான் என் பேரன்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு ரேவதி கேட்கவும் ஆரம்பத்தில் நடந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. என் பேரந்தாமா உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான். இந்த கல்யாணத்தில் அவன் விருப்பமே இல்லாமல் தான் இருந்தான். ஆனால் அவனை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்க சொன்னது நானும் உங்கள் அப்பாவும் தான். ஆனால் அவன் எங்கள் பேச்சையெல்லாம் கேட்கவே இல்லை. உங்கள் அம்மா பேச்சுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தான். உங்கள் அம்மாவை இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிட்டதுனால தான் என் பேரனும் உன் கழுத்தில் தாலியை கட்டினான். உங்கள் அம்மா மேலே அவன் மதிப்பு மரியாதையும் அதிகமாக வச்சுருக்கான். அவன் மொத மொத இந்த ஊருக்கு வந்தபோது கோயிலை திறக்கலைன்னு ஊருக்காரங்க எல்லாரும் பெரிய பிரச்சனை பண்ணாங்க. உங்கள் தாத்தா என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் தடுமாறி நின்னாங்க. அப்போ தான் கார்த்தி வந்தான். இப்போ என்ன உங்களுக்கு இந்த கோயிலை திறக்கணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், அவ்வளவுதானே. இன்னும் 60 நாளுக்குள்ளேயே எங்கள் மாமாவை நானே போய் கூட்டிகிட்டு வந்து இந்த கோயிலை திறக்க வைக்கிறேன். கையாலேயே பரிகார பூஜையும் பண்ணி கும்பாபிஷேகத்தையும் நடத்தி காட்டுறேங்கிறாங்க கார்த்தி. அப்படி ஒரு வேளை நீ செய்யலைன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு ஊர்க்காரங்க கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா தான் பதில் சொன்னார். அப்படி ஒரு வேளை என் பேரன் செய்யலைன்னா நான் என் உயிரை விட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
தாத்தா
ஊருக்கு முன்னாடி நான் வாக்கு கொடுத்துருக்கேன், என்னோட வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நான் உங்களை சாக விட மாட்டேன், உங்களோட மானத்தையும் மரியாதையும் நான் காப்பாற்றுவேன் தாத்தான்னு தாத்தா கிட்ட சொல்லிட்டு தான் உங்கள் வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தான். கார்த்தி எப்பேற்பட்டவன் தெரியுமா? அபிராமி குரூப்ஸ் கம்பெனியோட MD. அவங்ககிட்ட ஆயிரக்கணக்கான வேலையாட்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் இருக்க அங்கே அவனுக்காக எத்தனை பேர் காத்து கிடப்பாங்க தெரியுமா அவனை பார்க்குறக்கு. அவங்களையெல்லாம் விட்டுட்டு இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், ரெண்டு குடும்பமும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சி உங்கள் வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்த்துட்டு அவன் இந்த கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துறதுக்காக எவ்வளவோ போராடினான் பாவம். ஆனால் இந்த கும்பாபிஷேகம் நடக்காமல் போச்சு நினச்சா வருத்தமாக இருக்குது. இதில் பெத்த தாயும் இழந்துட்டான். அம்மானா அவனுக்கு உயிர், அவங்க அம்மாவுக்கும் கார்த்தினா அவ்வளோ உரிமை. கார்த்தி நல்லா இருக்கணுங்கிறக்காக தன்னோட உயிரை மாச்சிக்கிட்டான்னு சொல்கிறாங்க பாட்டி. அச்சோ பாட்டி என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு ரேவதி கேட்கவும், ஆமாம்மா ரேவதி, கும்பாபிஷேகத்தை பார்க்கறக்காக உங்கள் அத்தை இந்த ஊருக்கு வந்திருக்கா. அப்போ தான் சிவனாண்டியும் சந்திராவும் சேர்ந்துக்கிட்டு உங்கள் அத்தையை கடத்தி வச்சுருக்காங்க. அப்போ எதனால் கடத்திருக்காங்கன்னு அவளுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. ராஜ சேதுபதியோட பேரை இந்த கார்த்தி தானோ அம்மாவுக்கு முன்னாடி நிரூபிக்கிறதுக்காக தான் என் பொண்ணை அபிராமியை கடத்தி வச்சுருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் அபிராமி இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, இருந்து நம்ம கார்த்தியை காட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு தான் உங்கள் அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாம்மா, மகராசி இப்படி போய் சேர்ந்துட்டான்னு சொல்லி பாட்டி கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க ரேவதி. பாட்டி அழாதீங்க பாட்டி. அம்மாடி ரேவதி, கார்த்தி இப்போ இருக்கிற நிலமையில நீ போய் எதையும் கேட்டுறாதீங்கிறாங்க. சரி பாட்டி, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ராஜா தான் உங்கள் பேரனான்னு கேட்கவும் பாட்டி ஆமாம்மா, என் மக அபிராமியோட பையன்தான் கார்த்திங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி அப்படியே திகீர்னு இந்த நாள் வரைக்கும் ஏன் என்கிட்ட இந்த உண்மையை சொல்லவே இல்லைங்கிறாங்க. எல்லாம் நல்லதுக்கு தாமா, அவன் கல்யாணமே வேண்டான்னு சொன்னான். நானும் அவங்க அப்பாவும் சேர்ந்து அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தி பார்த்தோம். கார்த்தி கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டான். வேற என்ன செய்யறது, நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம். அப்புறம் தான் உன்னோட கல்யாணத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்தது. அப்போ தான் சாமுண்டீஸ்வரியே பார்த்துட்டு கார்த்திகிட்ட கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லி சொன்னதுனால உங்கள் அம்மா மேலே இருந்த மதிப்பால் மரியாதையால் தான் இந்த கல்யாணத்துக்கு கார்த்தி ஒத்துக்கிட்டான் தெரியுமா. அப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அபிராமி இதை கேட்டதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா தெரியுமா. இது எல்லாமே எதனால் அவங்ககிட்ட ஆயிரக்கணக்கான ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதையெல்லாம் போட்டுட்டு இந்த குடும்பம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காகத்தான் இந்த வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்த்தோமா. ஆனால் அவன் மனசு நோகும்படி நீ எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்ட. அதையெல்லாம் கூட அவன் பெருசாக பொருட்படுத்தவே இல்லை. இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் போதும், மாமனோட ஆசைகள் நிறைவேறினா போதும்னு தான் அவன் நினச்சிட்டு இருந்தாம்மான்னு சொல்லி பாட்டி அழுகுறாங்க. பாட்டி இனிமேல் நீங்கள் இப்படியெல்லாம் அழாதீங்க பாட்டி, இனிமேல் கார்த்தியை நான் தவிக்க விட மாட்டேன்.
நல்ல
மனைவியாக இருந்து பல மடங்கு அன்பு காட்டி அவரை நல்லா பார்த்துக்குவேன் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க ரேவதி. அம்மாடி ரேவதி, உன்னை தாமா நம்பியிருக்கேன்.
என்
பேரனுக்கு அம்மானா உசுறு, இப்போ அம்மா இல்லாத சோகத்தில் இருக்கான். அவனுக்கு சோகமே தெரியாத அளவுக்கு நீ தான் பார்த்து நல்லபடியாக அவங்ககிட்ட அன்பா பாசமாக பழகணுங்கிறாங்க பாட்டி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, கார்த்தியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க ரேவதி. ஆனால் ஒரு விஷயம், இந்த விஷயம் எனக்கு தெரியுங்கிறத நீங்கள் கார்த்திகிட்ட சொல்லிடாதீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. நான் சொல்லலாமா, ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அபிராமியோட பையன்தான் கார்த்திங்கிறத வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதம்மான்னு கேட்குறாங்க பாட்டி. நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. சந்திரா சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு வந்து திரும்பவும் ஏமாந்து வந்து நிற்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு சந்திரா மேலே சரியான கோபமாக இருக்குது. ஏ சந்திரா, இதுவே கடைசிக்கு முதலுமா இருக்கட்டும், திரும்ப திரும்ப மாப்பிள்ளை மேலே சந்தேகப்பட்டு என்னை கூட்டிகிட்டு போய் இப்படியே சங்கடப்படுத்துறியே, இனிமேல் நீ இந்த மாதிரி பண்ணுன அடித்தாலும் அடிச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சாமுண்டேஸ்வரி சரியான கோவத்துலையும் கடுப்புலையும் இருக்காங்க. சந்திரா சொல்கிறாங்க, இதை பாருக்கா, உண்மையை எப்படியாவது நிரூபிக்கலான்னு தான் நானும் நினச்சி என்ன செய்யறது, நாம போகிறதுக்கு முன்னாடியே அவங்க மிஞ்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் உண்மையை நிரூபிக்கங்கிறாங்க. மறுபடியும் பாரு சந்திரா, இந்த மாதிரி மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக பேசினேன், இதுக்கப்புறம் நான் உனக்கு அடியே கொடுத்துருவேன், இதுவே கடைசியும் முதலுமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பண்ணிட்டு போகிறாங்க சாமுண்டேஸ்வரி. இதுக்கப்புறமும் சந்திரா இல்லை நான் சொல்கிறத கேளுங்கன்னு துர்கா கிட்டே ரோஹிணிகிட்டே வந்து சொல்கிறாங்க. இதை பாருங்க சித்தி, எனக்கு வேலை இருக்குது, நீங்கள் மாமா பற்றி தப்பு தப்பாக பேசுறது சரியில்லைன்ட்டு போயிடுறாங்க. இங்கே ரேவதி வராங்க. வரும்போது மைதிலியும் ஜானகி அம்மாவும் ஊர் விட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ரேவதி பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து கூப்பிடுறாங்க. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் வெளியூர் போகலான்னு இருக்கோங்கிறாங்க. என்னாச்சு திடீர்னு ஏன் வெளியூர் போகிறீங்கன்னு கேட்கவும், இல்லை எங்களுக்கு எங்கள் பொண்ணு ஞாபகமாக இருந்துச்சு, அதான் சரி நம்ம ஊருட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், உங்களுக்காக நாங்கள் வேலையும் வாங்கி தந்த மாதிரியே வீடும் உங்களுக்கு கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி ரேவதி மைதிலியும் ஜானகியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே சாமுண்டீஸ்வரிகிட்ட போய் அறிமுகப்படுத்திட்டு இருக்கும்போது கார்த்தி வராங்க. கார்த்தியை பார்த்ததும் ஜானகி அம்மா இவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அடையாளம் தெரியாத மாதிரி தம்பி வணக்கம் தம்பிங்கிறாங்க.
நம்மனால
கார்த்தியும் புரிஞ்சுக்கிட்டு வணக்கம் சொல்கிறாங்க. மைதிலி ஜானகி ரெண்டு பேருமே கார்த்திகிட்ட எந்த உண்மையும் சொல்லிக்காமல் இருக்காங்க. அப்போ தான் கார்த்திகிட்ட இவங்க ரெண்டு பேர்த்தையும் அறிமுகப்படுத்துகிறாங்க.
ரேவதி
கார்த்தி எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்லேயே வீடு இருக்குது, நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாம்னு சாமுண்டேஸ்வரி சொல்லிடுறாங்க. ஜானகி மைதிலி ரெண்டு பேருமே இப்போ சாமுண்டேஸ்வரி வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. மாப்பிள்ளை கிட்ட எப்படியாவது தனியாக பேசணும்னு நினைக்கிறாங்க ஜானகி. கார்த்தி ஜானகி அம்மாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. தம்பி, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு சந்தோஷம், நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்துறாங்க ஜானகி. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.